ஓம் சாய்ராம். ஷீரடி குழந்தை சாய்பாபா ஆலயம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்து பெங்களூர் சாலையில் உள்ள பில்லனக்குப்பம் மற்றும் பந்தாரப்பள்ளி சிறப்பாக கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் ஏராளமான பேர் வராங்க. வாரம் வாரம் இந்த கோவிலை விசேஷமாக செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது பல்லாக்கு. இன்னும் இங்கே சில கடவுள்லாம் வச்சுருக்காங்க. சரஸ்வதி வச்சுருக்காங்க, ராமர் இருக்கார், லக்ஷ்மி இருக்காங்க, பெருமாள் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார், முருகர் இருக்கார், பிள்ளையார் இருக்காங்க. எல்லா தெய்வங்களும் இந்த கோயிலில் இருக்காங்க. பக்தர்களும் இந்த கோவிலுக்கு வாரம் வாரம் வருவாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 6ஆம் தேதி இந்த கோயிலில் ஸ்ரீ ராமநவமி பூஜை ரொம்ப சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கு. அடுத்த மாதம் வருஷம் வருஷம் இந்த ராமநவமி பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. காலையில் 5 மணிக்கு பார்த்தீங்கன்னா கணபதி பூஜை, அதுக்கப்புறம் பாபாவுக்கு ஆரத்தி எடுப்பாங்க. அன்னதானம் அன்றைக்கி ஃபுல்லாக அன்னதானம் இந்த கோவிலில். பகல் 12 மணிக்கு 2 மணிக்கு பல்லாக்கு தூக்குவாங்க. பல்லாக்கு வந்து ஊர்வலம் வரும். ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த ஊர்வலம். பாபாவிற்கு மாலை ஆரத்தி செய்வாங்க. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா வர பக்தர்கள் எல்லாருமே பாபாவுக்கு ஆரத்தி காட்டலாம். அது ஒரு சிறப்பாக இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. ஆரத்தி முடித்த உடனே அங்கே அன்னதானம் எல்லா பக்தர்களுக்கும் வழங்கப்படும். இவங்க தான் மாதாஜி அம்மா, நிறுவனர் சாய் ஜெயராமன் அவர். இந்த கோயிலுக்கு எப்பவுமே நீங்கள் வரலாம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் அடுத்து பில்லனக்குப்பம் பந்தாரப்பள்ளி சாய்பாபா. பக்தர்கள் பூஜை முடிஞ்ச உடனே அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி விபூதி வச்சுக்குவாங்க. அங்கே அன்னதானம். பூஜை முடிஞ்ச உடனே அன்னதானம் வழங்கப்படும். இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக நீங்களாம் வாங்க. நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்களோ எல்லாமே இந்த கோயிலில் நடக்கும். பாபாவை கும்பிட்றவங்க கண்டிப்பாக பொறுமையும் நம்பிக்கை இருந்தால் எல்லாமே நமக்கு நல்லதே நடக்கும். இவர் தான் துவாரகமாய். இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து வேண்டிக்கிட்டாக்கா நம்ம மன கஷ்டம் எல்லாம் தீரும். ரொம்ப நல்லாயிருக்கும் மனசுக்கு. இந்த கோயில் சுற்றி பார்த்திங்கன்னா செடிங்க எல்லாமே இருக்குது. நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லோரும் வாங்க இங்கே. நன்றி. அடுத்த மாதம் 6ஆம் தேதி ஸ்ரீ ராமநவமி விழாவுக்கு எல்லோரும் வாங்க. நன்றி.